சன்சியா சின்ன பிள்ளையா இருந்து வளர்க்கும் போதிலிருந்தே நல்லா அடித்து மிரட்டி வளர்த்துனேன். ஆனால் சுகஸ்தியாவும் அப்படி கிடையாது. அடிக்கவும் இல்லை, மிரட்டவும் இல்லை. ஏன்னு தெரியலைங்க, சின்ன குழந்தைங்க அப்படியே ஆளை மயக்கிடுறாங்க. சரி, என்னால் தானே பண்ண முடியறதில்ல, இனிமேல் அக்கா சொல்கிற பேச்சை தான் நீ கேட்கணும், அம்மா இல்லாத டைமிங்கில் அக்கா தான் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், என் பிள்ளைய போட்டு என்ன மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறான்னு. சத்தம் கேட்டுச்சு. சின்ன பெட்ரூம்லேருந்து நான் எட்டி பார்த்தேன். சரி, அக்காவாச்சு தங்கச்சியாச்சு, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், சன்சி கரெக்டாக தான் மிரட்டுவா அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் அமைதியாக விட்டுட்டேன். என்னதான் மிரட்டிக்கிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட்டு சேர்ந்துப்பாங்க. அவ இல்லாமல் இவ இருக்க மாட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு வாங்கின குலோப் ஜாமுன் மிக்ஸு அது வேஸ்ட்டாகவே போயிருமாட்டிருக்குது. இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சன்சி தான் குலோப் ஜாமுன் வந்து உருட்டினா. கொஞ்சம் பெருசு பெருசாக உருட்டிட்டா வீருட்டும் போயிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே வந்து குலோப் ஜாமுன் செஞ்சு வச்சாச்சு. காலையில குழம்பு ரசம் இருந்தது. இந்த ஒரு வாரமாகவே இதே மாதிரி தான் பொல போடுது. காலையில குழம்பு ரசம் இருக்குது, ஆம்லேட் போட்டுக்கிறது, இல்லைன்னா முட்டை வறுவல் பண்ணுறது, அந்த மாதிரி சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எதுக்காக சன்சி அந்த மிரட்டு மிரட்டினான்னு சொல்லலையே, அக்கா அவளை கூப்பிட்டுருக்கிறா, ஏங்கக்கான்னு கேட்கலையா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டானா. எப்படி நீ வாங்க போங்கன்னு கூப்பிடாம இப்படி பேசுவே அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மிரட்டு மிரட்டியிருக்கிறா. ஆனால் இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதெல்லாம் சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்தா தான் சரியாக வரும். சன்சி செய்யறதும் சரிதான், நானும் அதனால ஒன்றும் சொல்லலை.